அப்படி இருக்கும் பொழுது நேற்று பார்த்தீங்கன்னா மிக முக்கியமாக annamalai, bjp யின் தலைவர் annamalai அவர்கள் கொந்தளித்திருக்கிறார். கொந்தளித்திருக்கிறார் என்று சொல்வதை விட நொந்து போயிருக்கிறார் என்று சொல்ல வேண்டாம், சொல்ல வேண்டும். அதுதான் உண்மை. ஏனென்றால்
சோகமான விஷயம் என்னன்னா, கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேர்த்துக்கு மேல இங்கே அவருடைய வாக்கு வாக்காளர்களுடைய பட்டியல் ஓட்டர்ஸ் லிஸ்ட்ல அவங்க பேர் இல்லை. ரொம்ப சோகமான ஒரு விஷயம். இந்த
உள்ளடி வேலை பார்த்து குறிப்பாக மாநில அரசை குறை சொல்வது போல் சொல்ல வருகிறார். என்ன சொல்ல வர்றீங்க? தேர்தல் ஆணையம் என்பது யார் கட்டுப்பாடு இருக்கிறது? தேர்தல் முக்கியமான இருவரும் அதிகாரிகளை நியமித்தது யார்? எல்லாமே பாஜக தான். அப்ப நேரடியா annamalai modi யை குறை சொல்றாரா? உயிரோடு இல்லாதவர்களுடைய பெயர் இருக்கிறது, உயிரோடு இருக்கிற எங்களோட பெயர்கள் இல்லை அப்படின்னு இருக்காரு. அதுக்கு நல்ல உதாரணம் பார்த்தீங்கன்னா நடிகை சூரியே கூட பார்த்தீங்கன்னா எனது ஓட்டே காணலைங்க, இன்னைக்கு நான் வரல, எனக்கு ஒரு வேதனையாக இருக்குன்னு சொன்னாரு. இதெல்லாம் வந்து தேர்தல் ஆணையம் தான் செய்து செய்திருக்க வேண்டும்.
என்னோட பே ஓட்டு இல்லை, என் பேர் விடுபட்டு போச்சு அப்படின்றாங்க. அது நடக்கலையே அப்படின்றப்ப மனவேதனையாக இருக்குது. ஆற்ற முடியலன்னு நினைக்கிறப்ப ரொம்ப க மனசு கஷ்டமாக இருக்குது.
இது அதிமுகவோ நாம் தமிழரோ திமுகவோ இந்த நான்கு இருவர் இவ்வளவு கச்சிதமாக பிடிபட்டிருந்தால் இப்படி நடந்திருக்குமா? அந்த தொகுதி தேர்தல் நடந்திருக்குமா? அந்த வேட்பாளர் நீடித்திருக்க முடியுமா என்றால் அது இந்த லட்சம் கோடி கேள்விகள் இருக்கிறது. ஏனென்றால் அவ்வளவு முழுக்க முழுக்க bjp யின் கட்டுப்பாடு தான் தேர்தல் ஆணையம் இருக்கிறது என்பதற்கு நல்ல உதாரணம் annamalai யின் தோல்வி என்பது உறுதியாக இருக்கிறது. சரியா சொல்ல வேண்டுமானால் கதறிக்கொண்டிருக்கிறார் annamalai, குஷியில் இருந்து கொண்டிருக்கிறார் வானதி என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் கோவையில் நடந்த உள்ளடி அரசியல் என்பது அவ்வளவு பூதாகரமாக ஓட்டு போட்ட மறுநாளே வெடித்திருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். இதுல உச்சபட்சமா இன்னொன்று பார்த்தீங்கன்னா kushbu வேற ட்விட்டர்ல ஒரு ட்ரெண்டிங் ஆகி போயிட்டு இருக்கு. என்னன்னா பார்த்தா அவங்க இந்திய கூட்டணிக்கு வாக்களித்தது போல் ஒரு தோட்டத்தை உருவாக்குற அளவுக்கு ஒரு ட்வீட் பண்ணியிருக்காங்க. வணக்கம், இது sol puthithu, நான் உங்கள் thavam. இன்னைக்கு பார்க்குற அரசியல் நிகழ்வு, ஒரு வழியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் தமிழ்நாட்டுடைய ஓட்டுப்பதிவு என்பது முடிந்திருக்கிறது. உண்மையிலேயே ஆக சிறந்த ஒரு நம்பிக்கை அளிக்கக்கூடிய, சரியாக சொல்ல வேண்டுமானால் அவசர சிகிச்சை பிரிவில் சேர்க்கப்பட்டுள்ள ஜனநாயகத்தை காக்கும் முயற்சியில் மக்கள் ஈடுபட்டிருப்பார்கள். குறிப்பாக தமிழ்நாட்டு மக்கள் ஒரு சரியான முடிவை ஏற்றிருப்பார்கள் என்றே நான் பூரணமாய் நம்புகிறேன். காரணம், கடந்த கால வரலாறும் அப்படித்தான் இருக்கிறது. உதாரணமாக சொல்ல வேண்டுமானால் கடந்த கால வரலாற்றில் முழுக்கவே இந்தியாவுக்கு பாடம் எடுக்கும் தகுதியையும் வழிகாட்டும் தகுதியையும் ஒரு முற்போக்கு மண்ணாக, சமூக நீதி மண்ணாக tamilnadu தான் இருந்திருக்கிறது என்றால் அது மிகலை நண்பர்களே. அந்த அடிப்படையில் தமிழ்நாட்டுக்கு பாடம் எடுக்கக்கூடிய வல்லமை பற்றிய தமிழ்நாட்டு மக்கள் ஒரு சரியான முடிவை அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருக்கிற ஜனநாயகத்தை காப்பாற்றுவார்கள் என்றே நம்புகிறோம். நேற்று வந்து பார்த்தீங்கன்னா tamilnadu முழுக்க எல்லா இடங்களிலும் சின்ன சின்ன சலசலப்பு ஏற்பட்டிருக்கிறது. ஒரு தென் சென்னை எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, நான் ஒரு சின்னத்துக்கு ஓட்டு போட்டேன், நான் சொன்னதுக்கு நான் நான் போட்டதுக்கு அது வரவே இல்லை, அதாவது அந்த ஸ்கிரீனில் காட்டவே இல்லைங்கிற புகார் எழுந்திருக்கின்றன. தென் சென்னையில் நாம் தமிழ் கட்சிகள் ரகளையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அது எந்த அளவுக்கு உண்மை பொய் இல்லை என்பதை தேர்தல் ஆணையம் தான் சொல்ல வேண்டும். அதே போல பல இடங்களில் இந்த மாதிரியான நடந்திருக்கிறது. உயிரோடு இல்லாதவர்களுடைய பெயர் இருக்கிறது, உயிரோடு இருக்கிற எங்களோட பெயர்கள் இல்லை அப்படின்னு இருக்காரு. அதுக்கு நல்ல உதாரணம் பார்த்தீங்கன்னா நடிகர் சூரியே கூட பார்த்தீங்கன்னா எனது ஓட்டே காணலைங்க, இன்னைக்கு நான் வரல, எனக்கு ஒரு வேதனையாக இருக்குன்னு சொன்னார். இதெல்லாம் வந்து தேர்தல் ஆணையம் தான் சரி செய்திருக்க வேண்டும். தேர்தல் ஆணையத்தின் அத்தனை பொறுப்பு இருக்கிறது, கவனம் செலுத்த வேண்டும். bjp ஆட்கள் தான் தேர்தல் ஆணையத்தில் இருக்கிறார்கள், அவர்கள் தான் bjp இன்னொரு கிளையாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் அதுக்கு நல்ல உதாரணம் tamilnadu நடந்திருக்கிறது. நான்கு கோடி ரூபாய் நயனா நாகேந்திரனுடைய பணம் பிடிபட்டு போது அம்பலப்பட்டிருக்கிறது, நேரடியாக தொடர்பு இருக்கிறது, அவர் பணம் தான் என்று உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. அப்படி இருந்தும் அவர் மீது எந்த நடவடிக்கையும் இல்லை. ஒருவேளை இது அதிமுகவோ நாம் தமிழரோ திமுகவோ இந்த நான்கு கோடி ரூபாய் இவ்வளவு கச்சிதமாக பிடிபட்டிருந்தால் இப்படி நடந்திருக்குமா? அந்த தொகுதி தேர்தல் நடந்திருக்குமா? அந்த வேட்பாளர் நீடித்திருக்க முடியுமா என்றால் அது இந்த லட்சம் கோடி கேள்விகள் இருக்கிறது. ஏனென்றால் அவ்வளவு முழுக்க முழுக்க bjp யின் கட்டுப்பாடு தான் தேர்தல் ஆணையம் இருக்கிறது என்பதற்கு நல்ல உதாரணம் நயினார் நாகேந்திரனுடைய அந்த நான்கு கோடி பிடிபட்ட வழக்கு தான். உயர்நீதிமன்றத்தில் கூட எதிர்பார்த்த அளவுக்கு நீதி கிடைக்கவில்லை என்பதுதான் நிகழ்கால உண்மையாக இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது நேற்று பார்த்தீங்கன்னா மிக முக்கியமாக annamalai, bjp யின் தலைவர் annamalai அவர்கள் கொந்தளித்திருக்கிறார். கொந்தளித்திருக்கிறார் என்று சொல்வதை விட நொந்து போயிருக்கிறார் என்று சொல்ல வேண்டாம், சொல்ல வேண்டும். அதுதான் உண்மை. ஏனென்றால் Kovai யில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு லட்சம் வாக்காளர்கள் காணவில்லை அப்படின்னு சொல்லி ரொம்ப நொந்து போயிருக்கிறார். ஒரு சில இடங்களில் அந்த புகார் இருக்கு என்பதை யாராலும் மறுக்க முடியாது. ஆனால் ஒரு லட்சம் ஓட்டே காணலை அப்படின்னு சொன்னா என்ன சொல்ல வர்றாரு இவர்? தேர்தல் ஆணையத்தின் புகார் சொல்றாரா, அல்ல இங்க தமிழ்நாட்டை மாநில கட்சியை குறை சொல்ல வர்றாரா, அல்லது தேர்தல் ஆணையத்தை குறை சொல்ல வர்றாருன்னா அவர் தேர்தல் ஆணையத்தை முழு மூச்சாக குறை சொல்கிறார். ஒரு லட்சம் ஓட்டு பே, இந்த ஒரு படத்தை சொல்லுவாங்கல்ல, ஒரு கோடி பே ஒரு கோடி பேன்ற மாதிரியா நேற்று annamalai முழுக்க ஒரு லட்சம் பே ஒரு லட்சம் பேன்னு சொல்றாரு. இது உண்மையா? அப்படி என்றால் தரவுகள் அடிப்படையில் பார்க்கணும்னா ஒரு சில இடங்களில் Kovai யில் குளறுபடியில் இருந்தது உண்மைதான். வாக்காளர் எண்ணிக்கை ஒரு ஆயிரம், ரெண்டாயிரத்தி ஐநூறு பூத்து நினைக்கிறேன், அதுக்குள்ள ஒரு ஆயிரம் ஓட்டுக்குள்ள குளறுபடியா இருக்கு என்பதை கண்டிருந்திருக்கிறார்கள். ஆனால் பாஜக தலைவர் annamalai என்ன ஒரு நிறைய செட் பண்றாருன்னா ஒரு லட்சம் ஓட்டை காணலைன்னா ஒரு லட்சம் ஓட்டுங்கிறது பெரிய லார்ஜான ஒரு எண்ணிக்கை. அப்ப அப்படி சொன்னா என்னன்னா ஒரு லட்சம் ஓட்டை வந்து ஏதோ தகுதியத்தம் வேலை செய்து உள்ளடி வேலை பார்த்து குறிப்பாக மாநில அரசை குறை சொல்வது போல் சொல்ல வருகிறார். என்ன சொல்ல வர்றீங்க? தேர்தல் ஆணையம் என்பது யார் கட்டுப்பாடு இருக்கிறது? தேர்தல் முக்கியமான இருவரும் அதிகாரிகளை நியமித்தது யார்? எல்லாமே பாஜக தான். அப்ப நேரடியா annamalai modi யை குறை சொல்றாரா?
தெரியாம கேட்கிறேன், சரியாக சொல்ல வேண்டுமானால் annamalai அவர்கள் modi அவர்களை குறை சொல்கிறாரா என்கிற கேள்வி இயல்பா எழுத இல்லையா? ஏன்னா தேர்தல் ஆணையம் அவர் கட்டுப்பாட்டில் இருக்கிறது. அதை நான் சொல்ல வேண்டியதல்ல, அது ஊரறிஞ்ச ரகசிய அரசியலாக இருக்கிறது. அப்படி என் பொழுது இவருக்கு ஒரு விஷயம் எப்பவுமே தெரிஞ்சு போயிருங்க, எந்த அடிப்படையில், எந்த புள்ளி விவரத்தில், எந்த வாரில் யாரெல்லாம் ஓட்டு போட்டுக்கான்ற விவரம் முழுக்க தெரிஞ்சு போயிடும். நமக்கு தெரிகிறதோ இல்லையோ, வேட்பாளருக்கு அது தெரிந்துவிடும். அப்படித்தான் annamalaiக்கு தெரிந்து விட்டது உண்மை. அதாவது டெபாசிட் வாங்குவது கூட சிக்கல் இருக்கிறார் annamalai அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சு போன பிறகு எதையாவது ஒன்று குறை சொல்லி தன் இமேஜை கட்ட தக்க வச்சுக்கணும் இல்லையா? அதனால என்ன பண்றாரு, வாயில வந்த வரைக்கும் வளர்றாரு. ஒரு லட்சம் ஓட்டங்கானல, ரெண்டு லட்சம் ஓட்டக்கானல, அங்க கூத்து இங்க கூத்துன்னு. இதை சொல்வதற்கு annamalaiக்கு வெட்கமா வெட்கமாக இல்லையா? ஏனென்றால் தனது தேர்தல் ஆணையத்தை தானே, அதாவது தான் மூஞ்சி தானே காரி துப்புனா எப்படி இருக்கும், அதுபோல bjpயின் தேர்தல் ஆணையத்தை annamalai காரி துப்பி கொண்டிருக்கிறார். இப்படி அப்பட்டமாக சொல்வது வருத்தமாக இருக்கலாம், ஆனால் நிலைமை அப்படித்தான் இருக்கிறது. அது வட இந்தியாவாக இருக்கட்டும், நம்ம தமிழகத்திலே கூட ஒரு நான்கு கோடி ரூபாய் உறுதியாக பிடிபட்ட நிலையில் அவர் மீது எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை என்றால் அதை bjpயின் தேர்தல் ஆணையம் என்று சொல்லாமல் பிறகு எப்படி சொல்வது? இது மக்கள் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். ஆக நேற்று வந்து annamalai வந்து வெளியே உளறி கொண்டிருப்பது என்பது தோல்வி, annamalaiயின் தோல்வி உறுதியாகிவிட்டது. அதன் விளைவாகத்தான் அவர் புலம்பிக் கொண்டிருக்கிறார். புலம்புவதற்கு மிக முக்கியமான வெளி உலக அரசியல் மட்டுமல்ல, பகை அரசியல் மட்டுமல்ல, மாநில அரசியல் மட்டுமல்ல, kovai அரசியல் மட்டுமல்ல, மிக முக்கியமாக உள்ளடி அரசியல் என்பது பெரிய அளவுக்கு நடந்தது என்பது தெள்ள தெளிவாக தெரிந்துவிட்டது. சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. annamalaiக்கு வெளிப்பகைவர்களை காட்டிலும் உட்கட்சி பகை என்பது இருக்கு இல்லையா, அது முன் எப்பொழுதும் இல்லாத விட அதிகரித்திருக்கிறது. ஒருபோதும் annamalai ஜெயிக்கக்கூடாது என்பதில் திமுக உள்ளிட்ட பிற கட்சிகள் இருக்கிறதோ இல்லையோ, உட்கட்சிக்காரர்கள், உட்கட்சி அடுத்த கட்ட தலைவர்கள் பூராமே பாஜகவில் annamalai மட்டும் ஜெயித்துவிடக் கூடாது என்பதில் கண்ணும் கருத்துமாக இருக்கிறார்கள். அப்படித்தான் வானதி அவர்கள் திறம்பட தெளிவுபட தனது சாணக்கிய வேலை செய்துள்ளார். அதன் விளைவாகத்தான் annamalaiயின் தோல்வி என்பது உறுதியாக இருக்கிறது. சரியாக சொல்ல வேண்டுமானால் கதறிக்கொண்டிருக்கிறார் annamalai, குஷியில் இருந்து கொண்டிருக்கிறார் வானதி என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் கோவையில் நடந்த உள்ளடி அரசியல் என்பது அவ்வளவு பூதாகரமாக ஓட்டு போட்ட மறுநாளே வெடித்திருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும். இதுல உச்சபட்சமா இன்னொன்று பார்த்தீங்கன்னா kushbu வேற ட்விட்டர்ல ஒரு ட்ரெண்டிங் ஆகி போயிட்டு இருக்கு. என்னன்னா பார்த்தா அவங்க இந்திய கூட்டணிக்கு வாக்களித்தது போல் ஒரு தோட்டத்தை உருவாக்குற அளவுக்கு ஒரு ட்வீட் பண்ணியிருக்காங்க. ஓ, அது போல எல்லா பக்கமும் ட்ரெண்டிங் ஆயிருச்சு. ஏனென்றால் அவர் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நட்டா அதுக்கு கடிதம் எழுதியிருந்தார். அவர் என்ன சொல்லியிருந்தாரு, எனக்கு உடம்பு சரியில்லை, அதனால நான் bjpக்கு வாக்கு சேகரிக்க பிரச்சாரம் செய்ய போக முடியாது என்று சொன்னது அதுவும் உள்ளடி அரசியல் ஒன்றுதான். அதனால கொஞ்சம் கூட பொறுக்க முடியாம ஓட்டு போட்ட மறுநாளே தனது ஆதங்கத்தை, உண்மையை kushbu அவர்களும் கிட்டத்தட்ட காங்கிரஸ் கட்சிக்கு தாவி விடுவார் என்கிற தொனியில் ட்வீட் போட்டிருக்கிறார் குடும்பத்தோட. அப்ப பாஜக நடக்கக்கூடிய உள்ளடி அரசியல் எவ்வளவு கேவலமாக, எவ்வளவு குரூரமாக, எவ்வளவு மோசமானதாக இருக்க என்பதற்கு நல்ல அடையாளம் தான் ஓட்டு போட்ட மறுநாளே annamalai கதறுகிறார், வானதி நாடகம் போடுகிறார், kushbu தனது ஆதங்கத்தை தெரிவிக்கிறார். இது வந்து முழுக்க முழுக்க உள்ளடி அரசியலில் பாஜக எவ்வளவு கேவலமாக, எவ்வளவு மோசமாக ஒருத்தரை ஒருத்தரை அடித்து சாப்பிடுவதில், பணத்தை கபலீகரம் செய்து கொள்வதில், ஏனென்றால் இப்போ உள்ள தகவல் கிடைச்ச விஷயம் என்னன்னாக்க, ஒரு தொகுதிக்கு பத்து கோடிக்கு மேல் இறக்கிறார் என்று தகவல் வருகிறது. அப்படி என்றால் இவர்கள் பாஜகவில் செல்வது கொள்கைக்காக அல்ல, முழுக்க முழுக்க பணத்துக்காக, பதவிக்காக. பாஜக என்பதால் பெண் பித்தர்களுக்காகவும் போகிறார்கள் என்கிற எண்ணமெல்லாம் அவருக்கு ஏற்படுகிறது. காரணம், கடந்த கால வரலாறு அப்பட்டிருக்கிறது, கடந்த கால சாட்சிகள் அப்படி இருக்கிறது. ஆக ஏதோ ஒரு வகையில் கோவையில் bjp கட்சியினர் யார் டெபாசிட் வாங்குகிறாரோ இல்லையோ, annamalai டெபாசிட் இழப்பது உறுதி என்பதைத்தான் annamalai யின் வாக்குமூலம் தெரிவிக்கிறது, வானதியோட சாட்சியம் தெரிவிக்கிறது. கோவையில் நடந்த உள்ளிடை அரசியல் அம்பலப்பட்டிருக்கிறதுன்னு சொல்ல வேண்டும். ஏனென்றால் ஒருபோதும் தேர்தல் ஆணையத்தை மட்டும் குறை சொல்லவே முடியாது. ஏனென்றால் தேர்தல் ஆணையம் என்பது பாஜகவின் இன்னொரு ஏஜெண்டாக, இன்னொரு கிளையாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை நான் சொல்லி தெரிய வேண்டிய அவசியமில்லை. அது உலகறிந்த அரசியல் ரகசியம். எனவே annamalai உறுதி கூற்றிருக்கிறார், பாஜகவிற்கு நாற்பது தொகுதியிலும் டெபாசிட் உறுதியில் என்பதும் தெரிகிறது. ஏனென்றால் என்ன பில்டப் பண்ணாங்கன்னாக்கா எப்படியாவது annamalai யா ஜெயிச்சிருவாரு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுவும் இல்லை என்பது தேர்தல் ஓட்டெடுப்பு, ஓட்டு வாக்குப்பதிவு நடந்த மறுநாளே ரிசல்ட் வெளியே வந்து விட்டது. சரியாக சொல்ல வேண்டாம், ஜூன் நாலு வரையும் காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. annamalai யே தனது தோல்வியை, தனது தோல்வி பயத்தை, தனது ரிசல்ட்டை அறிவித்து விட்டார். அதற்கு காரணம் வெளிப்பகை அரசியல் என்பதை விட உள்ளடி அரசியல், பாஜகவின் உட்கட்சி பூசலின் உச்சகட்டம்தான் annamalai யின் தோல்வி என்பது உறுதியாக இருக்கிறது. அதை annamalai யே அறிவித்தார் என்பது நாமெல்லாம் ஆச்சரியப்பட ஒன்றுமில்லை. அது நடந்தே தீரும் என்பது தெரியும். ஆனால் இவ்வளவு சீக்கிரம் ஓட்டு பதிவு மறந்த நடந்த மறுநாளே தெரியும் என்பது ஆச்சரியமா இருக்கிறது. அதையும் annamalai யே annamalai யே அறிவித்திருக்கிறார் என்றால் ஆச்சரியம்தான். ஏனென்றால் இந்த ஒரு இந்த ஒரு விஷயம் வெளியே வந்திருக்கு இல்லையா, இதுதான் tamilnadu மக்கள் எப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கிறார்கள், எப்படி ஒரு முற்போக்கான, எப்படி ஒரு எப்பொழுதும் பகுத்தறிவாக பக்திமான்களாக இருந்தாலும் அரசியல் விஷயத்தில் பகுத்தறிவாதிகளாகத்தான் இருக்கிறார்கள் என்பதை தெல்ல தெளிவாக உணர்த்திருக்கிறார்கள். அதை annamalai யின் வாயின் மூலமாக உணர்த்திருக்கிறார் என்பதுதான் உச்சபட்ச மகிழ்ச்சியான செய்தி. ஆக tamilnadu ஒரு தெளிவான முடிவு எடுத்து விட்டது. tamilnadu ஒரு தெளிவான வழிகாட்டுதலை கூறிவிட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். ஆக இந்தியா முழுக்க இதுவே எதிரொலிக்கும் என்று நம்புவோம். நன்றி, வணக்கம். தொடர்ந்து பாஜக முகத்திரை கிழிப்போம். அந்த அடிப்படையில் அம்பலப்பட்டிருக்கிறார் annamalai, குஷியில் இருக்கிறார் வானதி என்பது மட்டும் இப்பொழுது நாம் அறிந்த செய்தியாக இருக்கிறது. நன்றி, வணக்கம்.